පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු වෛද්‍ය රාමනාදන් Archuna මහතා විසින්.
நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதனுக்கு இப்போது பாராளுமன்றத்திலே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இவர் சார்ந்த ஊடக அறிக்கைகளோ அல்லது இவர் சார்ந்த காணொலிகளோ இனி நேரலைகளுக்கு வராது, பாராளுமன்றத்துக்குள் இருந்து நேரலைக்கு வராது என்ற அடிப்படையிலே இப்போது தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மிக முக்கியமான குற்றத்திற்காக என்ற அடிப்படையிலே இப்போது சபாநாயகர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் யூடியூப் வலைத்தள செயற்பாட்டாளராக இருக்கின்ற இந்த யூடியூபர் கிருஷ்ணா அவர்களுக்கு இப்போது மேலும் அவரை சிறையிலே தடுத்து வைப்பதற்கு அல்லது தடுப்பு காவலிலே வைப்பதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் நீதிமன்றத்திலே முற்படுத்துகின்ற போது எதிர்வருகின்ற 2ஆம் திகதி வரையிலே அவரை விளக்கமறியலில் வைக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் தேசபந்து தென்னகோன் இப்போது நீதிமன்றத்திலே முன்னிலையாகி இருக்கின்றார். பலதரப்பட்ட ஆதாரங்கள் அவர் சார்ந்து சிக்கியிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். ஆயிரக்கணக்கான மதுபானங்கள் அவருடைய வீட்டிற்குள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கிடைத்திருக்கின்றது. 2 தொலைபேசிகளிலிருந்து பலதரப்பட்ட விடயங்கள் சிக்கியிருப்பதாக ஆனந்த விஜயபாலவும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவர்கள் எல்லோருக்கும் வணக்கம். Archuna ராமநாதன் தொடர்பாக ஒரு மிக முக்கியமான தகவல் ஒன்றை இப்போது பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராக இருக்கின்ற ஜெகத் விக்ரம ரத்ன அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதிலும் Archuna ராமநாதன் சார்ந்த இனி எந்த விதமான தகவல்களும் ஊடகங்களுக்கு வராது என்ற அடிப்படையிலே இப்போது எதிர்வருகின்ற 5ஆம் மாதம் வரையிலே தடை விதிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது முறைகேடாக, அதாவது இந்த சில குழுக்களை சில மதத்தினரை தாக்கி பேசியதற்காகத்தான் இந்த விடயம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக Archuna ராமநாதன் சார்ந்த உரைகளோ அல்லது அறிக்கைகளோ அல்லது காணொலிகளோ இனிமேல் இந்த நேரலையிலே சமூக வலைதளங்களிலும் பிரதான ஊடகங்களிலும் வெளிவராது. குறிப்பாக ஒரு குறுகிய காலத்திற்கு, அதாவது நாளை முதல் 20ஆம் திகதி முதல் 5ஆம் மாதம் 8ஆம் திகதி வரையிலே இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் என்னவென்று பாராளுமன்றத்திற்குள்ளே இந்த சபாநாயகர் அவர்கள் விளக்கி இருக்கின்றார். குறிப்பாக Archuna ராமநாதன் அவருடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களாக இல்லை ஒரு சில கருத்துக்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த கருத்துக்களினால் இன நல்லிணக்கம் அத்தோடு இன ஒருமைப்பாட்டிற்கான ஆபத்து ஏற்படுகின்றது. சில குழுக்களை அவர் அநாகரிகமான வார்த்தைகளால் பேசுகின்றார். சில மதத்தினரை இழிவுபடுத்தி பேசுகின்ற வகையிலே அவருடைய கருத்துக்கள் அமைந்திருக்கின்றது. இதனால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. Archuna ராமநாதன் பாராளுமன்றத்துக்குள்ளே உரையாற்றினாலும் சரி, என்ன நடந்தாலும் அவர் சார்ந்து நேரலைகள் வெளியே வராது. அதோடு அவர் பேசிய சில தகாத வார்த்தைகளாக இருக்கலாம், அது முறைகேடான வார்த்தைகளாக இருக்கலாம், அத்தனையும் கன்சார்ட்டிலிருந்தும் நீக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த குறுகிய காலம், அதாவது எதிர்வருகின்ற 5ஆம் மாதம் 8ஆம் தேதி கிடைப்பட்ட குறுகிய காலத்திலே மொத்தமாக 8 பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற இருக்கின்றன. நாளை 20ஆம் தேதி, அதற்கு மறுநாள் 21ஆம் தேதி, அதன் பின்னர் 4ஆம் மாதம் 8, 9, 10ஆம் தேதிகள், அதன் பின்னர் 5ஆம் மாதம் 6, 7, 8 ஆகிய நாட்களில் இடம்பெற இருக்கின்ற இந்த 8 அமர்வுகளிலே இந்த Archuna ராமநாதன் அவர்களுடைய உரைகளும் அறிக்கைகளும் எதுவிதமான சமூக வலைத்தளங்களிலும் எதுவிதமான பிரதான ஊடகங்களிலும் நேரலைகளுக்கு வராது. இதற்கு காரணம் அவர் கதைக்கின்ற கருத்துக்கள் சிலது சர்ச்சையை ஏற்படுத்துகின்ற வகையிலே இருக்கின்றது, முரண்பாடுகளை விளைவிக்கின்ற வகையிலே இருக்கின்றது. இதனால் இதை நாங்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே மட்டுப்படுத்தி இதனை பாராளுமன்றத்தில் அவர் பேசுகின்றபடி ஏற்றுக்கொள்ள முடியாது என்றால் கன்சார்ட்டிலிருந்து நாங்கள் நீக்குவதற்கும் திட்டமிட்டிருக்கின்றோம். எனவே இந்த விடயமானது சமூக வலைத்தளங்களுக்கு வருகின்ற போது, இனி சமூக வலைத்தளங்கள் இந்த விடயங்கள் பகிரப்படுகின்ற போது இது பிரத்யேகமான ஒரு பகுதியிலே சேர்க்கப்படுகின்றது, சேமிக்கப்படுகின்றது. இதனால் அது பிற்பட்ட காலங்களிலே விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்ற அடிப்படையிலே தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இனிமேல் Archuna ராமநாதன் அவர்களுடைய, அதாவது எதிர்வருகின்ற 5ஆம் மாதம் மாத்திரம் தானா இது என்று கேட்கின்ற போது நிச்சயமாக இல்லை. இந்த 5ஆம் மாதத்திற்கு இடைப்பட்ட காலத்திலே அவருடைய ஒழுக்காற்று நடவடிக்கைகள் பார்த்து மேலும் இதை நீடிப்பதா அல்லது 5ஆம் மாதம் 8ஆம் தேதியோடு இதை கைவிடுவதா என்ற அடிப்படையிலே சிந்திக்க போவதாகவும் இப்போது சபாநாயகர் ஜெகத் விக்ரம ரத்ன அவர்கள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே Archuna ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே சில சிறப்பான கருத்துக்களை கதைத்தாலும் சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களும் அதிலே நிலைய வருகின்றது. சொற்ப நாட்களுக்கு முன்னர் இஸ்லாமிய சகோதரர்கள் மீது அல்லது இஸ்லாமிய சில இந்த திருமண சட்டங்கள் மீது அவருடைய கருத்துக்களால் கொஞ்சம் கொதிப்படைந்திருந்தார்கள் இஸ்லாமிய சகோதரர்கள். எனவே அப்படியான கருத்துக்களால் இப்போ இந்த முரண்பாடுகளை தவிர்ப்பதற்காகத்தான் இப்போது இந்த விடயம் செய்யப்பட்டிருப்பதாக இந்த பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே Archuna ராமநாதன் தொடர்பாக பதிவுகளை இடுகின்றவர்களுக்கு ஒரு கொஞ்சம் கவலைக்குரிய விடயம்தான். காரணம், எதிர்வருகின்ற 5ஆம் மாதம் 8ஆம் தேதி வரையிலே அந்த விடயங்கள் அல்லது அந்த அறிக்கைகள் அல்லது எந்த விதமான ஊடக அறிக்கைகளும், அதாவது பாராளுமன்றத்துக்குள்ளே சமர்ப்பிக்கப்படுகின்ற அறிக்கைகள் காணொலிகள் வராது. மாறாக அவர் வெளியே சந்திக்கின்றதை பதிவிடலாம் என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த நிலைப்பாட்டை அவர் தொடர்ந்து நீடித்தால் அந்த தடையும் நீடிக்கப்படும் என்ற அடிப்படையிலே தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது யூடியூப் சமூக வலைத்தள செயற்பாட்டாளராக இருக்கின்ற கிருஷ்ணா அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்த எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அவருக்கு தடுப்பு காவலில் வைக்கும்படி அவர் உத்தரவிடப்பட்டிருந்தது. இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு அழைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார். எனவே இன்றைய தினம் பிணை வழங்கப்படலாம் என்ற அடிப்படையில் பேசப்பட்ட போது இன்றும் பிணை வழங்கப்படவில்லை. எதிர்வருகின்ற 2ஆம் தேதி வரையிலே அவரை விளக்க மறியலில் வைக்கும்படி மல்லாகம் நீதிமன்றம் இப்போது உத்தரவிட்டிருக்கிறது. இதற்கு காரணம் எல்லோருக்கும் தெரியும். அதாவது இந்த ஒரு சிறுமி ஒருவரை காணொலி வாயிலாக காணொலி எடுத்து அதனை சமூக வலைதளத்திலே பதிவேற்றினார் என்றும் அதிலே அவருடைய கருத்துக்கள் ஏற்றவாறு இல்லை, அவர் தெரிவித்த வார்த்தை பிரயோகங்களாக இருக்கலாம், அவர் பேசுகின்ற விடயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவாறு இல்லை, அந்த சிறுமியை இழிவுபடுத்துவது போன்று இருக்கின்ற அடிப்படையில் தொடரப்பட்ட வழக்கு தான் இப்போது மிக பெரும் சிக்கல் நிலைமையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் பார்க்கின்ற போது தேசபந்து தென்னகோன் அவர்கள் பல நாட்களின் பின்னர் இப்போது வெளிவந்திருக்கின்றார். நீதிமன்றத்திலே இன்றைய தினம் அவர் முன்னிலையாகி இருக்கின்றார். அது மாத்தறை நீதிமன்றம் அவரை கைது செய்யும்படி உத்தரவிட்டிருந்தது. அந்த கைது செய்யும்படி உத்தரவிட்டதை மேல்முறையீடு செய்திருந்தார், இதனை மீளப்பெற வேண்டும் என்று. அப்படி இருக்கின்ற போது அதையும் தள்ளுபடி செய்த நீதிமன்றம் இவர் கைது செய்யப்பட்டு ஆக வேண்டும் என்று சொல்லியிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் போலீசார் கைது செய்வதற்கு முன்னர், குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் கைது செய்வதற்கு முன்னர் முன்னாள் இந்த போலீஸ் மா அதிபர், உதவி போலீஸ் மா அதிபர் இப்போது நீதிமன்றத்திலே சரணடைந்திருக்கின்றார். எனவே அது மாத்திரமல்லாமல் ஆனந்த விஜயபால் அவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் நேற்றைய தினம் இந்த தேசபந்து தென்னகோன் அவர்களுடைய வீட்டை சோதனையிட்டிருக்கின்றார்கள். அந்த சோதனையின் போது 2 கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து பல ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாக ஆனந்த விஜயபால நீதிமன்றத்துக்கு இன்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவருடைய, அதாவது தேசபந்து தென்னகோனுடைய வீட்டிலிருந்து பல வெளிநாட்டு சாராயங்கள், விலை உயர்ந்த வெளிநாட்டு சாராயங்கள், வெறும் போத்தல்கள் ஒரு 800 வரையிலும், சாராயத்தோடு இருக்கின்ற போத்தல்கள் 214 போத்தல்களும் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக இப்படியான ஆதாரங்களும் ஒருபுறம் திரட்டப்பட்டு வருகின்ற போது 2 கையடக்க தொலைபேசிகளிலிருந்து மிக முக்கியமான ஆதாரங்களும் கிடைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேசபந்து தென்னக்கோன் இப்போது கைது செய்வதனையும் தாண்டி அவர் சரணடைந்து விட்டார். மிக விரைவிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அவரை கைது செய்யலாம் அல்லது விசாரணைக்கு கொண்டு செல்லலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். காரணம், இந்த மாத்தறையினுடைய வெலிகம பகுதியிலே இருக்கிற W15 என்று சொல்லப்படுகின்ற இந்த தனியார் தங்குமிட விடுதி மீது துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்ததாகவும், அதற்காக இந்த போலீசாரை அல்லது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளை அங்கே அனுப்பி வைத்ததாகவும், அதன் பின்புலத்திலே இந்த தேசபந்து தென்னக்கோன் தான் இருக்கின்றார் என்பதும் பல காலமாகவே பேசப்பட்ட விடயம். இந்த விடயத்தை நீதிமன்றமும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இதனால் தான் இவரை கைது செய்யும்படி உத்தரவிட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இது சார்ந்த விசாரணைகளுக்காக இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மிக விரைவிலே இவரை கைது செய்யலாம் என்ற நிலைப்பாடும் உருவாகி இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழ. வணக்கம்.